அ.சி.மகாபாலன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி 8ஆம் வகுப்பு. அதிகாரம் 75. அரண். ஆற்றுவார்க்கும் ஆம்பொருள் அஞ்சுதன் போற்றுவார்க்கும் போற்றல் மணிநிலம் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். உயர்வு அகலம் திண்மை அருமை இந்நான்கின் அமைவ அரண் என்றுரைக்கும் நூல். சிறுகாப்பின். சிறுகாப்பின் பெயர்த்தது ஆகி உறுப்பகை ஊக்கம் அளிப்பது அரண். கோளற்கு அரிதாய்க் கொண்டு கூர்த்தாகி அகத்தார் நிலைக்கு எளிதாம் நீரது அரண். எல்லாப் பொருளும் உடைத்தாய் இடத்துதவும் நல்லா உடையது அரண். முற்றியும் முற்றாது எறிந்தும் மறுபடைத்தும் பற்றற்கு அரியது அரண். முற்றாற்றி முற்றிய வரையும் பற்றறியார் வெல்வது அரண். வினைமுகத்தின் மாற்றல்ல சாய முனைமுகத்து வீடெய்தி மாண்டது அரண். எனைத்திணையார் ஆகிய கண்ணும் இணைத்திணைய இல்லர்கண் இல்லது அரண். நன்றி.